போதி வணக்கம். நான் உங்கள் Erode udhayakumar. kerala soli prasannam. இந்த கேரள சோழி பிரசன்னத்தினுடைய ரகசியங்களை பார்ப்போமே. சரி, நாம் தமிழகத்தில் எப்படி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஜாதகத்தை கொண்டு ஆய்வு செய்கின்றோம். நமக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நம்ம என்ன செய்வோம்? திருமணம் ஆகலையா, திருமணத்திற்கு எந்த காலகட்டங்களில் திருமணம் ஆகும், இதையெல்லாம் ஜாதகத்தில் கேட்போம். வேலை கிடைக்கலையா, எப்போ வேலை கிடைக்கும், அதை ஜாதகத்தை வச்சுக்கிட்டு பலன் பார்ப்போம். புதிதாக தொழிலை ஆரம்பிக்கிறோமா, எந்த காலகட்டங்களில் ஆரம்பித்தா நமக்கு சிறப்பான பலன்கள் இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம தமிழகத்தில் ரொம்ப முக்கியத்துவமாக ஜாதகத்தை பயன்படுத்திக்கிறோம். ஜாதகங்களை கொண்டு ஒருவருடைய பிறந்த நேரம், அவருடைய பிறந்த ஊர், அவர் என்ன தேதியில் பிறந்தார், எந்த மாதம், எந்த வருடம், இதை கொண்டு பலன் எடுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவமாக ஜாதகம் அமையுது. இந்த ஜாதகத்தை கொண்டு நாம் பலன்களை பார்க்குறோம். சரி, கேரளாவில் எல்லா நிகழ்வுகளுக்கும் அவங்க என்ன செய்வாங்கன்னா பிரசன்னம் வச்சு வச்சு பார்த்துக்கிட்டே வருவாங்க. பிரசன்னம்னு சொல்லக்கூடியது பல பிரசன்னங்கள் உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோழிகளை வச்சு பிரசன்னம் பார்க்குறது, 108 சோழிகளை கொண்டு சோழி பிரசன்னம்னு சொல்லுவாங்க. இந்த 108 சோழிகளை கொண்டு லக்னமிட்டு அந்த லக்னத்திற்கு உண்டான பலன்களை எடுக்கிறது ஒன்று இருக்குது. தாம்பூல பிரசன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாம்பூல பிரசன்னம் அப்படிங்கிறது வரக்கூடியவங்க எத்தனை வெற்றிலைகள் கொண்டுட்டு வந்திருக்காங்களோ அந்த வெற்றிலையினுடைய எண்ணிக்கையை எடுத்து லக்னமிட்டு பலன் சொல்கிறது ஒன்று இருக்குது. அதே போல் சொர்ண பிரசன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராசி கட்டத்தை அரிசி மாவில் ஒரு சிலர் திருநீர்லையும் இந்த ராசி கட்டத்தை வரைகிறாங்க. அந்த ஒரு குடும்பத்துக்காக பிரசன்னம் வைக்கிறாங்கன்னா அந்த குடும்ப தலைவரை கூட்டிகிட்டு வந்து இந்த ராசி கட்டத்தை வரைய சொல்லி ஒரு சிறு வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அதுவும் குறிப்பாக பெண் குழந்தைங்களாக இருக்காங்க, சின்ன வயசாக இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த ராசி கட்டத்தில் 3 முறை சுற்றி வர சொல்லி கையில் சில பொருள்களையும் தங்க பொட்டு அதுவும் கையில் கொடுத்து இந்த ராசி கட்டத்தை 3 முறை சுற்றி வர சொல்லி எந்த இடத்துல அந்த குழந்தை அந்த சொர்ணத்தை, அதாவது தங்க பொட்டை வைக்குதோ அதை லக்னமாக கொண்டு சொர்ண லக்னமாக கொண்டு பலன் சொல்லுவாங்க. இது சொர்ண பிரசன்னம். இதில் நாம் ஒரு தனி நபருக்கும் குடும்பத்துக்கும் ஜாதகம் பார்ப்போம் தமிழ்நாட்டில். பிரசன்னம் சொல்லக்கூடியதும் அதே போல தான். ஒரு தனி நபருக்கும் அந்த குடும்ப ஜனங்களுக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை பார்க்கிறது. ஒரு குடும்பத்தில் தொடர்ந்து என்னென்னா ஏதாவது தொடர்ந்து யாருக்காவது பெண் பிள்ளைகளே பிறந்துட்டுருக்காங்க, இல்லை ஆண் குழந்தைங்க மட்டுமே பிறக்கிறாங்க, பெண் குழந்தைங்களே இல்லை, சிலருக்கு வாரிசே இல்லாமல் போகிறது, அதே நல்லா இருக்கக்கூடிய தொழில் திடீர்னு சரிவுகள் ஏற்படுறது, ஜாதகத்தில் ஒரு நல்ல திசா புத்தி எல்லாம் நடக்குது, நல்ல கோல்சார பலன்கள் இருக்குது, ஆனால் எனக்கு தொழிலில் அபிவிருத்தி இல்லை, எல்லாம் கீழே இறங்கி போகுது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் பிரசன்னம் பார்ப்பாங்க. இந்த பிரசன்னம் ஒரு கோவிலுக்கு பார்க்கக்கூடியதும் இருக்குது. எப்படி ஒரு தனி நபருக்கும் ஒரு குடும்ப ஜனங்களுக்கும் பார்க்குமோ அதே போல் கோவிலுக்கு பார்க்கக்கூடிய பிரசன்னமும் இருக்குது. ஒரு கோவில் இருக்குது அப்படின்னா அந்த கோவில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகம் எப்படி இருக்குது, அதே போல் அந்த சுவாமிக்கு சொல்லக்கூடிய மந்திரங்கள் சரியானதாக தான் சொல்கிறாங்களா, அந்த கோவிலுக்கு கிடைக்கக்கூடிய நிதி சரியாக பயன்படுதா, அந்த கோவிலுக்கு தான் பயன்படுதா, இந்த கோவிலை வச்சுக்கிட்டு வேறு ஏதாவது தவறான விஷயங்களை பயன்படுத்திக்கிறாங்களா, அந்த கோவிலுடைய வளாகம் சுற்றி இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்குது, தெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய நைவேத்தியம் எப்படி இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரசன்னம் கேரளாவில் அதிகமாக பார்க்குறாங்க. நாம் ஒரு ஜாதகத்தை கொண்டு ஒரு தனிநபருக்கு பலன் சொல்கிற மாதிரி அங்கேயும் பிரசன்னம் வச்சு தனிநபருக்கும் குடும்பத்துக்கும் பலன் சொல்வது மட்டுமல்ல, கோவிலுக்கும் சேர்த்து இந்த பிரசன்னம் அமையும். சரி, இதில் ரொம்ப விசேஷங்கள்லாம் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பூஜைகள் பண்ணுறோம், ஏதாவது ஒரு வழிபாடு முறைகள் பண்ணுறோம். இதில் முதல்ல தெய்வத்தினுடைய அனுகூலம் இருக்கா? நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு காரியம் நடக்கணும், அந்த காரியத்துக்காக நான் வீட்லேயே கூட எனக்கு தெரிஞ்ச இஷ்ட தெய்வத்தையோ உபாசனை தெய்வத்தையோ வழிபாடு பண்ணுறேன், இத்தனை நாட்கள் வழிபாடு பண்ணுறேன்னு நான் முடிவு பண்ணிவிட்டு ஒரு மந்திரத்தை சொல்கிறேன், ஒரு பூஜைகள் செய்கிறேன். இந்த பூஜையால் முதல்ல எனக்கு பலன் கிடைக்குமா? இந்த பூஜையை செய்வதற்கு தெய்வத்தினுடைய அனுகூலம் எனக்கு இருக்கா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணுன்னா பிரசன்னம் ரொம்ப அவசியம். இது நான் சொல்லக்கூடிய ஒரு உதாரணத்திற்காக சொல்கிறேன். நான் என்னுடைய இடத்துல பூஜை செய்கிறேன், நீங்கள் எதற்காக வேணாலும் எந்த இடத்துல உங்களுக்கு தேவைப்படுகின்ற பொழுதெல்லாம் பூஜைகள் செய்வீங்களோ, வழிபாடு செய்வீங்களோ, ஏதாவது வேண்டுதல்கள்லாம் வச்சிருந்து நிறைவேற்றுறீங்களோ, இந்த காலகட்டங்களில் தெய்வத்தினுடைய அனுகூலம் முதல்ல இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். சரி, இதற்கு அப்புறமேலு அடுத்தது இந்த பூஜையெல்லாம் பண்ணிட்டோம். பண்ணியிருக்கக்கூடிய பூஜையால் நமக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கா, பண்ணியிருக்க பூஜையால் நமக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னாலும் பிரசன்னம் ரொம்ப அவசியம். சரி, தொடர்ந்து நாம் நிறைய விஷயங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா, நிறைய பேசுவோம். குடும்ப ஜனங்களில் முன்பிருந்தே ஒரு தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது, தலைமுறை தலைமுறையாக ஏதாவது பிரச்சனைகள் வருது, அது இந்த காலகட்டங்களில் எனக்கு தொல்லையாக தெரியுது, ஆனால் என்னால் கண்டுபிடிக்க முடியல, என்ன பிரச்சனையாக இருக்கும்னு கண்டுபிடிக்க முடியல. இந்த காலகட்டங்கள்லையும் இந்த பிரசன்னம் ரொம்ப முக்கியத்துவமாக அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு இடம் வாங்குகிறோம், அந்த இடம் வாங்குகிறோன்னா நமக்கு நல்ல நேரம் வந்துருச்சா, குரு நல்லா இருக்காரா, திசா புத்தி நல்லா இருக்கா, இடம் வாங்கலாம், சரி முடிவு பண்ணிடுவோம், நல்ல திசா புத்தி நடக்குது, இடம் வாங்கிடலாம். வாங்கியிருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்குமா, இல்லை இந்த இடத்தை வாங்குவதால் நமக்கு ஏதாவது துன்பங்கள் ஏற்படுமா, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரசன்னம் ரொம்ப அவசியமாக பயன்படுது. இந்த கேரள பிரசன்னத்தில் நிறைய யுக்திகள் இருக்குது அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போ ஒரு இடம் வாங்கலாமான்னா ஜாதகங்கள் கொண்டு திசா புத்தி நல்லா இருக்கா, கோல்சாரம் நல்லா இருக்கா, இதை வச்சுட்டு இடத்த வாங்கலாம். வாங்கக்கூடிய இடமோ அல்லது வாங்கிய இடமோ அந்த இடத்துல ஏதாவது தோஷங்கள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா பிரசன்னம் கொஞ்சம் அவசியம். இந்த இடத்த வாங்கினதுக்கப்புறம் தாங்க எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சரிவுகள் ஏற்படுது, நல்லா இருந்த தொழில் எனக்கு கொஞ்சம் சரியில்லாமல் போகுது, இந்த இடத்துல நான் தொழில் ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் என்னுடைய தொழில் சரியில்லாமல் போகுது, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு சிலர் பாருங்கள், இடத்த மாற்றி இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் தாங்க மிகப்பெரிய வளர்ச்சி எங்களுக்கு ஏற்பட்டது அப்படி சொல்லுவாங்க. அந்த இடம் அதிர்ஷ்டமானதாக இருக்கா, ஏதாவது தோஷங்களால் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த பிரசன்னம் ரொம்ப அதிகமாக பயன்படுது. குறிப்பிட்ட காலம் வரைக்கும் திருமணம் ஆகலை, ஜாதகங்கள் கொண்டு பலன் பார்த்துக்கிட்டே இருக்கும். அதே போல் எல்லா பரிகாரங்களும் பண்ணியிருப்பாங்க. ராகு கேது பரிகாரம், ஜாதகத்தை பார்த்துட்டு செவ்வாய்க்கு பரிகாரம், இந்த மாதிரி பரிகாரங்களாக பண்ணியிருப்பாங்க. சரியான பலன் கொடுக்கல, நமக்கு குறிப்பிட்ட வயசு தாண்டிடுச்சு, ஒரு 30 வயசு ஆகிடுச்சு, 35 வயசு ஆகிடுச்சு, இந்த மாதிரி வயது அதிகமாகிடுச்சு, ஆனால் கல்யாணத்துக்கு உண்டான அனுகூலங்கள் ஏற்படலை அப்படின்னா அந்த காலகட்டங்களில் பிரசன்னம் பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். இதே போல் தான் குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு சந்தான பிரசன்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்பெல்லாம் நஷ்ட பிரசன்னம், அதாவது ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போயிடுச்சுன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கும் பிரசன்னம் பார்த்தாங்க. இன்றைக்கி நவீன காலம் ஆயிடுச்சு, நிறைய யுக்திகள் அதிகமாகிடுச்சு, ஒவ்வொரு வீட்லேயுமே ஒவ்வொரு கேமரா வச்சிட்றோம். அதனால் என்ன ஆகிடுது, நமக்கு களவு போகிறதெல்லாம் முன்பளவுக்கு இல்லை, அதே போல் காணாமல் போகிறதெல்லாம் முன்பளவுக்கு இல்லை, எல்லாம் குறைஞ்சிருச்சு. அந்த காலத்தில் அப்போது பிரசன்னம் இந்த அளவுக்கு நவீன காலமாக இந்த புதிய விஷயங்கள்லாம் அறிவியல் வளர்ச்சி அடைவதற்கு முன்பு ஏற்பட்ட இந்த களவுலாம் கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த பிரசன்னத்தை ரொம்ப அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க.
ஒரு நாட்டினுடைய ராஜா எந்த திசையில் சென்றால் போருக்காக எந்த திசையில் போர் ஆரம்பித்தா வெற்றி கிடைக்கும், எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணினா வெற்றி கிடைக்கும், இதுபோல் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பிரசன்னம் பயங்கர பயன்பாடாக இருந்திருக்கு கேரளாவில். அதனால தான் அவங்க என்ன செய்கிறாங்க, எல்லா விஷயங்களுக்கும் இந்த பிரசன்னத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவங்க ஒவ்வொரு நிகழ்வுக்கும், கல்யாணம் ஆகலையா அதுக்கும் பார்க்குறாங்க, குழந்தை இல்லைன்னா பிரசன்னம் பார்க்குறாங்க, ஒரு இடம் வாங்குறதா இருந்தால் பிரசன்னம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அவங்க பிரசன்னத்தை வச்சுக்கிட்டே வராங்க. ஜாதகங்கள் கொண்டே எல்லா விஷயங்களையும் கணிக்க முடியும் தான். ஒரு குறிப்பிட்ட விஷயங்களுக்கு மட்டும் பிரசன்னம் ரொம்ப அவசியம். இதில் ரொம்ப விசேஷமாக பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு பார்க்கக்கூடியது இன்னும் ரொம்ப விசேஷம். இந்த பிரசன்னத்தில் ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. இது போல் பல சூட்சமங்கள் இருக்குது இந்த பிரசன்னத்தில். அதே போல் கணித முறைகள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அதிகமான கணித முறைகள் இருக்குது. இந்த பிரசன்னம் படிக்கிறதுக்கு நிறைய கணித முறைகள் எல்லாம் இருக்குது. நம்மளுடைய போதி மையத்தில் நம்முடைய மாணவர்களுக்கு நம்ம இந்த பிரசன்னத்தை பாடமாக எடுக்கின்றதில் நிறைய அடிப்படையிலிருந்து எது போன்ற பாடங்களை படிச்சுக்கிட்டு வந்தால் நமக்கு இந்த பிரசன்னம் நல்லா பார்க்க முடியும். அதே போல் தனி நபருக்கு பார்க்கறதுக்கும், ஒரு குடும்ப ஜனங்களுக்கு பிரசன்னம் பார்க்கறதுக்கும், கோவிலுக்கு பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. பல பரிகார சூட்சமங்கள் இதில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக பரிகாரங்கள் பலன் கொடுக்குதா இல்லையா, பரிகாரங்கள் நமக்கு சரியான காலகட்டங்களில் வேலை செய்யுமா, முதல்ல இப்போ செய்கிற பரிகாரத்தால் பலன் கிடைக்குமா இல்லையா, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு பிரசன்னம் ரொம்ப அற்புதமான பயன்பாடாக இருக்குது. நம்முடைய மாணவர்களுக்கு நம்ம நிறைய விஷயங்களை பாடத்திட்டமாக கொடுத்துக்கிட்டே வரோம். நேரடியாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் ஆன்லைனில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இதை நம்ம நிறைய ஒரு பாடத்திட்டமாக கொடுத்துக்கிட்டே வரோம். விருப்பம் இருக்கிறவங்க நம்மளோட தொடர்பு கொள்ளுங்க. படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு பாடமாகவும் போவோம். சரி, இன்னும் குறிப்பாக பாருங்களேன், இந்த பிரசன்னம்னு சொல்லக்கூடியது கேரளாவில் தான் முன்பெல்லாம் அதிகமாக பார்த்தாங்க. அதே போல் பூஜை முறைகள் கேரளாவில் தான் அதிகமாக இருந்தது. அதெல்லாம் இல்லாமல் இன்னைக்கு பல பாடப்பிரிவுகளோடு பல நுட்பமான பாடத்தோடு நம்மளுடைய போதி மையத்திலேயே வகுப்புகள் நடத்துகிறோம். விருப்பம் இருக்கிறவங்க நம்மளோட தொடர்பு கொள்ளுங்க. இதோடு சேர்த்து இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக, ஏன்னா ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் இந்த ஜாதகம் சொல்லக்கூடியதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தனி நபருக்கு மட்டுமல்ல, முன்பு பேசினோம் பிரசன்னத்தில் கோவிலுக்கும் சேர்த்து பார்க்கலாம் அப்படின்னு பேசினோம். இது மட்டும் இல்லை, இந்த உலகியல் அமைப்புக்கும் பல விஷயங்கள் இருக்குது. ஜோதிடம் மனித குலத்தினுடைய வளர்ச்சிக்கு இந்த இறைவன் கொடுத்த மிகப்பெரிய வரம் அப்படின்லாம் நிறைய பேசினோம். இந்த உலகியல் ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய அமைப்பை கண்டுபிடிக்கிறதுக்கும் ஜோதிடத்தில் பல குறிப்புகள் இருக்குது. நமக்கு சக காலத்தில் நிறைய ஜோதிஷர்கள் அற்புதமான பலன்களை சொல்லிட்டு வராங்க. இதில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு கிரக சேர்க்கை ஏற்படுது இல்லையா? ராகு செவ்வா, சனி செவ்வா, இந்த மாதிரிலாம் கிரகங்களினுடைய சேர்க்கை ஏற்படக்கூடிய காலங்களில், சமசப்தம பார்வை ஏற்படக்கூடிய காலங்கள் எல்லாம் இயற்கை சீற்றத்தால் சில பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறது குறிப்பாக இருக்குது. இந்த பாதிப்புகள் எல்லாம் எங்கேயோ ஒரு மூலையில் யாருக்கோ நடக்குதுன்னு நினைக்காம, இந்த பாதிப்புகள் யாரையும் இயற்கை சீற்றத்தால் பாதிப்புகள் யாருக்கும் ஏற்படக்கூடாது அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தோட நம்முடைய நேயர்கள் எல்லோரும் ஒரு நிமிடம் அவர் அவர்களுடைய வீட்டில் அவங்க இருக்கக்கூடிய இடத்துல வீட்டிலேயே என்ன செய்யலாம், தியானம் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சால் தியானம் செய்யலாம், இறை வழிபாடு செய்யலாம், அவரவர்களுக்கு பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களுக்கு பிரார்த்தனை செய்யலாம். எதன் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அதோடு சேர்த்து இந்த உலக மக்களுடைய நன்மைக்காகவும் ஒரு நிமிடமாவது எல்லோருடைய நன்மைக்காகவும் வேண்டிக்க, எல்லோருக்கும் ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டால் நாமும் நல்லா இருப்போங்கிற ஒரு பொது எண்ணத்தோடு தான் இதை சொல்கிறோம். உங்களுக்காக நீங்கள் வேண்டிக்குவீங்க இல்லையா? உங்களுடைய தொழில் நல்லா இருக்கணும், நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும், நீண்ட ஆயுள் கிடைக்கணும் வேண்டிக்கவும் இல்லையா? அதோடு சேர்த்து இந்த உலக மக்களுடைய நன்மைக்காகவும் ஒரு நிமிடம் வேண்டிக்குவோம். தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளோடு சந்திப்போமே.